இங்கே வெஸ்டர்ன் மீடியாவை பார்த்துட்டு நிறையா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க. இந்தியன் மீடியாவுக்குமே வந்து வெஸ்டர்ன் மீடியா என்ன சொல்லுதோ அதை தான் வந்து போடுறாங்களே வெளியே, இங்கே ரியல் சுச்சுவேஷன் என்னன்னு தெரியுது.
கொரோனா அலை ஓய்ந்து இப்போதுதான் சில வருடங்கள் கழிந்தது. அதற்குள் மீண்டும் ஒரு புதிய வைரஸ் வந்துவிட்டதாக மீடியாக்களால் சொல்லப்படுகிறது. அதுவும் அதே சைனாவில்தான் H M P V virus பரவுவதாகவும் மீண்டும் லாக்டவுன் வரப்போவதாகவும் இந்திய மீடியாக்கள் அடிக்கடி சொல்லி வருகிறது. இந்திய மீடியாக்கள் மேலை நாட்டு மீடியாக்கள் எதை சொல்கிறதோ அதை அப்படியே தான் நமக்கு சொல்லி வருகிறது. ஆனால் உண்மையில் சைனாவில் என்ன நடக்கிறது என்பதை யாரும் அங்கே சென்று நேரில் பார்க்கவில்லை. ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த ஒருவர் சைனாவில் என்ன நடக்கிறது என்பதை பற்றி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கின்றார். அதில் அவர் இந்திய மீடியாக்கள் மேலை நாட்டு மீடியாக்கள் என்ன சொல்கிறதோ அதை தான் அப்படியே சொல்கிறார்களே தவிர சைனாவில் என்ன நடக்கிறது என்பதை யாரும் பார்ப்பது கிடையாது. சைனாவில் அதிகமான நோயாளிகள் உருவாவதற்கு காரணம் அந்த நாட்டில் உள்ள காலநிலை மாற்றம்தான். இப்போது சைனாவில் ஜீரோ டிகிரி காலநிலை உருவாகி இருக்கிறது. இதனால் நோயாளிகள் அதிகமாக மருத்துவமனைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். எப்போதுமே டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மாதத்தில் காலநிலை மாற்றத்தால் நிமோனியா வைரஸ், ப்ளூ வைரஸ் போன்ற நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் கொஞ்சம் அதிகமாக தான் இருப்பார்கள். இதற்கு காரணம் அங்கே நிலவும் காலநிலை மாற்றம். மீடியாக்கள் சொல்வது போல புது வைரஸ் உருவாகி இருக்கிறது என்பதும் china முழுவதும் லாக்டவுன் என்பதும் கட்டுக்கதை. இவர்கள் சைனாவில் வந்து நேரடியாக பார்த்தது போல யூடியூபில் சிலர் வீடியோ பதிவிடுகின்றார்கள். இது மிகவும் தவறு. இதனால் எங்களுடைய குடும்பங்களும் India வில் பாதிக்கப்படுகிறார்கள் என்ற சைனாவில் நடக்கும் உண்மையான விஷயத்தை பற்றி ஒரு தெளிவான வீடியோவை அங்கே இருக்கும் தமிழ்நாட்டை சார்ந்த டாக்டர் ஒருவர் வெளியிட்டு இருக்கின்றார். கேரளாவை சார்ந்த மலையாளி சகோதரர் ஒருவர் அங்கு யாரும் இந்த வைரசுக்கு மாஸ்க் போடவில்லை, ஒருவரோடு ஒருவர் நெருங்கி அமர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சைனாவில் எந்த லாக்டவுனும் போடவில்லை, அனைத்து கடைகளும் திறந்துதான் இருக்கிறது, அனைத்து வாகனங்களும் ரோட்டில் சென்று கொண்டுதான் இருக்கிறது என்று அங்குள்ள விஷயத்தை வீடியோவாக பதிவு செய்து வெளியிட்டிருக்கின்றார். அந்த வீடியோக்களை நீங்களும் பாருங்கள்.
ஸோ நீங்கள் உண்மையான கள நிலவரத்தை பாருங்கள். இந்த யூடியூப்பில் உட்காந்துட்டு தமிழில் இந்த china வந்திருக்கவும் மாட்டாங்க, வந்து பார்த்துருக்கவும் மாட்டாங்க. அதே மாதிரி இங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிருக்காது. சும்மா அடிச்சு விடுறது இஷ்டத்துக்கு. ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு தெரியல. ஏன்னா நீங்கள் சொல்கிறத தான் அங்கே இருக்கிற மக்கள் நம்புகிறாங்க. அங்கே இருக்கிற எங்களோட குடும்பங்கள் ஆகட்டும், இங்கே ப தமிழ் மாணவர்கள், இந்திய மாணவர்கள் படிக்க வந்தவங்களாகட்டும், எல்லாருமே வந்து அவங்க ஃபேமிலியில் பயப்படுறாங்க. நீங்கள் அங்கே போடுற தேவையில்லாத தகவல் கொடுக்குறதும், அதே மாதிரி யூடியூப் கிடச்சிருச்சே நம்ம தான் பெரிய இது அப்படின்னு நினச்சிட்டு போடுற வீடியோஸை நம்பி அவ்வளோ க- எங்களோட ஃபேமிலிஸும் பயப்படுறாங்க.
ചൈനയിൽ നിന്നിട്ടാട്ടോ ഈ വീഡിയോ എടുക്കുന്നത്. ചൈനയിൽ പുതിയ വൈറസ് കണ്ടെത്തിന്നോ, അത് ഭയങ്കര സംഭവമാണെന്നോ, china ഫുള്ള് ക്ലോസ്ഡ് ആണെന്നൊക്കെ കുറെ ന്യൂസ് ഒക്കെ കണ്ടു. ഇവിടെ ഒരു ക്ലോസും ഇല്ല, ഒരു പ്രശ്നമില്ല, എല്ലാവരും ഓപ്പൺ ആയി നടക്കുന്നുണ്ട്. ഒരാളെ മുഖത്ത് പോലും നിങ്ങൾക്ക് മാസ്ക് കാണാൻ പറ്റൂല, അത്രയും ഓപ്പൺ ആണ്.
കണ്ടില്ലേ, റോഡ് സൈഡിൽ തന്നെ ഫോം കളിച്ചിട്ട് ഇവിടെ എന്ത്- ഇവിടെ എന്ത് വൈറസ് വന്നിരിക്കുന്ന പറഞ്ഞത്. ഇനി നമ്മൾ വേറെ കാര്യം ചെയ്യേണ്ടി വരും. നമ്മൾ India ഇന്ത്യയിൽ ഇറക്കുന്ന ന്യൂസ് ഉണ്ടല്ലോ, അത് ചൈനയിലോട്ട് ട്രാൻസ്ലേറ്റ് ചെയ്തുകൊണ്ട് ഇവർക്ക് കൊ- ആ, അയച്ചു കൊടുക്കേണ്ടി വരും, ഇവിടെ ഇങ്ങനെ വൈറസ് വന്നിരിക്കണെന്നുള്ളത്. അങ്ങനെയെങ്കിലും ഒരു അറിഞ്ഞോട്ടെ ഓരോ നാട്ടില് വൈറസ് വന്നിരിക്കണെന്നുള്ളത്. മീഡിയ കേറ്റിക്കോ കേറ്റിക്കോ.